அப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். இந்த பாவகத்தில் போய் இந்த குரு பகவான் இருக்காரு அப்படின்னா என்ன நடக்கும்? இந்த வழிகாட்டி அந்த நேரத்தில் நமக்கு நல்ல வழியை காமிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒருத்தங்க ஒரு ஜோசியர்கிட்ட போனேன், அந்த ஜோசியர் சொன்னாருன்னு நான் அதை பண்ணினேன், அதனால எனக்கு பெரிய லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதாவது எல்லாமே ஏங்க ஒரு தொழிலில் நஷ்டமாயிடுச்சுங்க, இந்த தொழிலில் எனக்கு நாலு லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நீ இந்த நேரத்தில் இந்த தொழில் பண்ணியிருக்க கூடாதே, நீ ஏன் பண்ணேன்னு கேட்டால், உங்களை மாதிரி ஒரு ஜோசியர்கிட்ட தாங்க போனேன், அவர் சூப்பராக இருக்குது இந்த நேரத்தில் பண்ணலான்னு சொல்லிட்டாரு, அதை கேட்டு தான் நான் இப்படி ஆயிட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்னடா காரணம்னு அவர் ஜாதகத்தை பார்த்தா அவருடைய ALP லக்னத்துக்கு ஆறில் போய் குரு இருக்கார். அப்போது நமக்கு வழிகாட்டி இந்த நேரத்தில் நல்ல வழியை அவர் காமிக்க முடியாது, ஏன்னா என் நேரம் அப்படி தான் இருக்குது. நான் ஒரு வழிகாட்டிக்கிட்டு போகணும், அவர் எனக்கு மட்டும் சரியில்லாத அந்த நேரத்தில் அவருக்கு சரியில்லாத வழியை சொல்லணும், அவர் சொன்னதன் மூலமாக எனக்கு ஒரு இழப்பு ஏற்படணும் அப்படிங்கிறது விதி. அதுதான் அங்கே நடந்திருக்கு. அடுத்து அந்த ஒரு வருஷத்தில் அந்த லக்னம் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் போகுது, குரு ஆறில் இருக்காரு, அவர் போய் ஒரு நாலு லட்ச ரூபாய் மாட்டிட்டு விட்டுட்டார். அதுக்கப்புறம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாவம் வருது, அங்கே குருவுடைய செயல் அங்கே முடிஞ்சு போச்சு. அடுத்து சனி பகவான் தான் ஆக்டிவேட் ஆகுறாரு. அப்போ இங்கே அவருக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம் வந்துருச்சு. அப்போது இந்த மாதிரி அந்த ஆறில் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார், ஒரு நல்ல வழிகாட்டி நமக்கு அப்போதைக்கு டெம்பரவரியாக நமக்கு எப்போதும் நல்லது பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க கூட அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய நிகழ்வு நமக்கு நல்லது நடக்காது அப்படிங்கிறது தான்.